Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். முருகனுக்கு எப்படி விரதம் இருக்க வேண்டும், இது பற்றி தான் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது முருகனுக்கு விரதம் இருக்கும் முறை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி என்று காலை எழுந்ததும் நீராடி விட்டு முருகப்பெருமானை நினைத்து கொண்டு நாம் எதற்காக விரதம் இருக்கிறோமோ அதை மனதில் நினைத்து கொண்டு விரதத்தை தொடங்குவது நல்லதுங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த விரதம் இருக்கிறதுனால கருப்பையில் குழந்தை உருவாகும் என்று சொல்லப்படுதுங்க. ஐப்பசி பிறந்து விட்டால் முருகனுக்கு மிகவும் உகந்த நாளுங்க. அன்று சஷ்டி திதியில் முருகனுக்கு விழா நடத்தப்படும். சஷ்டி திதி என்பது 6வது திதியாகுங்க. அந்த நாட்களில் விரதம் இருந்து கோவிலுக்கு செல்வது நல்லதுங்க. சிலர் சஷ்டி விரதங்கள் அன்னைக்கு கோவிலில் தங்கி இருப்பாங்க. அப்போது கோவிலுக்கு அருகில் இருக்கும் குளம், கடல், ஆறுகளில் நீராடி வருவது பல நன்மைகளை வந்து சேருங்க. முருகனை வணங்கும் முறை அப்படின்னா பொதுவாகவே முருகனுக்கு கார்த்திகை, சஷ்டி, தைப்பூசம் என்ற மாதிரி விரதங்கள்லாம் எடுக்கும்போது கோவிலுக்கு போய் வந்த பிறகு வீட்டிற்கு வந்ததுமே பால் இல்லைன்னா பழச்சாறுகள் மட்டும் குடிச்சிட்டு வீட்டில் இருக்கும் முருகப்பெருமான் படத்துக்கு விளக்கு ஏற்றி வைத்து பூக்கள்னால அலங்காரம் செய்து கந்த சஷ்டி கவசத்தை படித்து வருவது நல்லதுங்க. அதன் பிறகு மாலை 6 மணிக்கு மேலே முருகன் கோவிலுக்கு சென்று விரதத்தை நிறைவு செய்ய வேணுங்க. இதே போல் 9 செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருக்கிறதுனால செவ்வாய் தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முருகன் வழிபாடு என்ன நன்மைகள் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு விரதம் இருக்கிறதுனால நிலம் வாங்குறது, வீடு கட்டுவது, வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, திருமணமாகி நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் தோஷங்கள் நீங்குவதற்கு முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.